இரவின் இனிய கீதங்கள், அக்டோபர் 22. தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். எபேசியர் 2வது அதிகாரம் வசனம் 4 தொடக்கம் 5. கிறிஸ்துவின் அன்பும் தேவ அன்பும் எவ்வளவு ஆச்சரியமானது! இந்த அறிவு கட்டாத அன்பின் ஆழம், அகலம், உயரம் இவைகளை அளப்பது அரிது. கர்த்தராகிய இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள், பலியினாலே அவரோடு உடன்படிக்கை செய்து கொண்டவர்கள் தங்களுக்குரிய யாவற்றையும் அவர் வழங்குகிற ஆசீர்வாதங்களில் பங்கு கொள்ள வழங்குவார்கள். சில பலவீனங்களால் சில வேளைகளில் அசதி ஏற்பட்டாலும் பிதாவான தேவன் நம்மீது பாராட்டிய அன்பையும் குமாரனாகிய கிறிஸ்து நாம் பாவிகளாயிருக்கையில் நம் பாவங்களுக்காக தன் ஜீவனை கொடுத்த அன்பையும் அடிக்கடி நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். இப்படிப்பட்ட மகிமையும் ஆசீர்வாதமுமான பாக்கியங்களுக்கு நம்மை அழைத்திருக்கின்றார். அவரோடு கூட பாடுபட்டால் கிறிஸ்து இயேசுவுக்கு உடன் சுதந்திரராக கூடிய வாரிசு உரிமையையும் வழங்குவார். ரீபிரிண்ட் 3553.
வணக்கம். இன்றைய ஆழ்ந்த பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம எபேசியர் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 4, 5 பார்க்க போறோம். அதோட இரவில் பாடல்கள்ங்கிற தொடர்ல இருந்து ஒரு விளக்கத்தையும் பார்க்க போறோம். ரீபிரிண்ட் 3553.
ஆமா, இந்த ரெண்டுமே கடவுளோட அன்பு, இரக்கம் இத பத்தி ரொம்ப ஆழமா பேசுது.
கரெக்ட். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த அன்பு எவ்ளோ பெரியது, அது உங்க வாழ்க்கையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு புரிஞ்சுக்கிறது தான், இல்லையா?
சரிதான்.
சரி, அப்போ நேரடியா விஷயத்துக்கு போலாம். எபேசியர் 2:4-5 சொல்லுது, தயாளமும் இரக்கமும் உள்ள தேவன் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். இது சும்மா ஆரம்பிக்கவே ஒரு பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட் இல்லையா?
கண்டிப்பா. அந்த மிகுந்த அன்பு அதுதான் முக்கியம். இங்கதான் அந்த விளக்குரை வருது. அது என்ன சொல்லுதுன்னா, இந்த அன்போட அளவை நம்மால கணக்கிடவே முடியாதாம்.
அளவிட முடியாதா?
ஆமா. அதோட நீளம், அகலம், உயரம், ஆழம் இது எதுவுமே நம்ம அறிவுக்கு எட்டாதுன்னு சொல்லுது.
இது ஒரு பெரிய கருத்து. அளவிட முடியாத ஒன்ன எப்படி புரிஞ்சுக்கிறது அப்போ?
நல்ல கேள்வி. அந்த விளக்குரை என்ன சொல்லுதுன்னா, இந்த அன்பு எப்ப வெளிப்பட்டுச்சுன்னு பாருங்கங்குது. நாம அக்கிரமங்களில மரித்தவர்களா இருந்தப்ப.
ஓ, பாவத்துல இருந்தப்பவா?
ஆமா, அதாவது நமக்கு எந்த தகுதியும் இல்ல. சொல்லப்போனா கடவுளுக்கு எதிரா இருந்த நிலைமை அது. அப்போ கூட இந்த அன்பு காட்டப்பட்டுச்சு.
அப்போ இது கண்டிஷன் இல்லாத அன்பு, தகுதியே பார்க்காத அன்பு.
கரெக்ட். அதனால தான் இது ரொம்ப தனித்துவமானதுன்னு அந்த மூலம் சொல்லுது.
சரி, அப்போ இந்த அளவிட முடியாத தகுதி பார்க்காத அன்பு நம்ம கிட்ட வருது. அப்புறம் வசனம் சொல்லுது, நம்மள கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்ததுன்னு. இந்த உயிர்ப்பித்தல்னா என்ன அர்த்தம்? அந்த விளக்கம் இது பத்தி சொல்லுதா?
சொல்லுது. இது சும்மா செத்து போனவங்க திரும்ப உயிர் படுற மாதிரி இல்ல.
ஓ.
இந்த உயிர்ப்பித்தல்ங்கிறது கிறிஸ்துவோட ஒரு புது ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள வர்றது. பாவங்கிற மரண நிலையிலிருந்து ஒரு உண்மையான வாழ்வுக்குள்ள வர்றது.
புரியுது.
அது மட்டும் இல்ல, கிறிஸ்துவை ஏத்துக்கிறவங்க அவரோட ஒரு ஸ்பெஷல் உறவுக்குள்ள வர்றாங்கன்னு சொல்லுது. அதுதான் உடன்படிக்கை உறவு.
உடன்படிக்கை உறவு. அது கேட்க ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி இருக்கே.
ஆமா, ஒரு விதத்துல அப்படி சொல்லலாம். ஆனா இது ஒரு வித்தியாசமான அக்ரிமெண்ட். இந்த ஏற்பாட்டை கடவுள் தான் ஆரம்பிக்கிறார். நாம இதுல ஈக்குவல் பார்ட்னர்ஸ் கிடையாது.
ஓ, அப்படியா?
அந்த விளக்கம் சொல்றபடி நாம நம்ம கிட்ட இருக்கிற சிறிதளவை கொடுக்கறோம், நம்ம விசுவாசம், அர்ப்பணிப்பு மாதிரி.
சரி.
அதுக்கு பதிலா கடவுள் அவரோட எல்லையில்லாத ஆசீர்வாதங்கள்ல நம்மள பங்கு கொள்ள வைக்கிறார். இது கிருபை, நம்ம தகுதியால வர்றதில்ல.
இது நடைமுறையில எப்படி உதவும்? இப்போ ஒருத்தர் ரொம்ப சோர்வா இருக்காங்க, கஷ்டத்துல இருக்காங்கன்னா.
ஆமா, அந்த விளக்க உரை அதையும் சொல்லுது. நீங்க பலவீனமா ஃபீல் பண்ணும்போதோ இல்ல எதிர்ப்புகள் வரும்போதோ உங்களுக்கு கிடைச்ச அந்த பெரிய கண்டிஷனல் இல்லாத அன்பை நினைச்சு பாருங்கன்னு அது சொல்லுது. அது ஒரு பெரிய சப்போர்ட் இல்லையா?
ஆமா, நினைவுபடுத்துற மாதிரி.
ஏன்னா இந்த அன்பு சும்மா பாவத்தை மன்னிச்சு விடுறதோட நிக்கல.
அப்படியா? வேற என்ன இருக்கு?
அது நம்மள அற்புதமான ஆசீர்வாதங்களுக்கும் சிலாக்கியங்களுக்கும் கூப்பிடுதுன்னு அந்த மூலம் சொல்லுது. இன்னும் சொல்லப்போனா கிறிஸ்துவோட கூட்டு சுதந்திரர்களா ஆக்குதான்.
வாவ், கூட்டு சுதந்திரர்களா? கடவுளோட மகனோட சேர்ந்து சொத்துக்கெல்லாம் உரிமையாளரா? கேட்கவே மலைப்பா இருக்கே.
ஆமா, நம்ப முடியாத ஒரு நிலை அது.
ஆனா அங்க ஏதோ ஒரு ஆனால் இருக்கிற மாதிரி தெரியுதே. அந்த விளக்கு உரை அத பத்தி எதுவும் சொல்லுதா?
நீங்க கரெக்டா கவனிச்சீங்க. இங்கேதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. அந்த விளக்கம் சொல்லுது, ரோமர் 8:17 படி அவரோடு பாடுகளை அனுபவித்தால்.
பாடுகளை அனுபவித்தாலா?
ஆமா.
ஆமா, அவரோடு கூட மகிமையடையவும் அவருக்கு உடன் சுதந்திரராயிருப்போம்.
ஓ, அப்போ அந்த பெரிய நிலைக்கு ஆசீர்வாதம் மட்டும் இல்ல, பாடுகளும் ஒரு பகுதியா?
ஆமா, அதுதான் அந்த விளக்கம் சொல்ற பாயிண்ட்.
ஏன் பாடுகளுக்கும் அந்த கூட்டு சுதந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம்? இது கொஞ்சம் கஷ்டமா தோணலாமே.
இது முக்கியமான கேள்விதான். அந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, கிறிஸ்துவோட ஒன்னா இருக்கிறதுன்னா அவரோட சந்தோஷத்துல மட்டும் பங்கு கொள்றதில்ல, அவரோட பாடுகள்லயும் பங்கு கொள்றது.
இது நாம பாடுபட்டு அந்த நிலைக்கு தகுதியாகிறது இல்ல. ஆனா கிறிஸ்துவ ஃபாலோ பண்ணும்போது இந்த உலகத்துல வர கஷ்டங்கள், சோதனைகளை அவரோட சேர்ந்து தாங்கிக்கிறது. இத அந்த உறவோட ஒரு யதார்த்தமான பகுதி. புரியுதா? புரியுது. அப்போ சுருக்கமா சொன்னா, கடவுளோட அளவிட முடியாத அன்பு நம்மள தேடி வருது. நாம தகுதியே இல்லாதப்போ நம்மள கிறிஸ்துவோட உயிர்ப்பிக்குது, ஒரு உடன்படிக்கைக்குள்ள கொண்டு வருது, கடைசியா கூட்டு சுதந்திரராக்குது. ஆனா அந்த பாதையில கிறிஸ்துவோட சேர்ந்து பாடுபடுறதும் இருக்கு. இது ஒரு முழுமையான படம் மாதிரி தெரியுது.
ஆமா, கரெக்ட். சரி, இப்ப நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கடைசி கேள்வி அல்லது ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கலாமே.
சொல்லுங்க.
இந்த அன்போட அளவிட முடியாத தன்மையை பத்தி பேசணும் இல்லையா? நீளம், அகலம், உயரம், ஆழம் எல்லாம் கடந்த ஒண்ணுன்னு. அப்படி நம்மால அளக்கவே முடியாத ஒரு எல்லையில்லாத விஷயத்த, அது அன்பா இருக்கலாம், இரக்கமா இருக்கலாம், அதை மனசுல வச்சுக்கிட்டா நாம இப்ப பேசின கஷ்டங்கள், பாடுகள், நம்மளோட போதாமைகள், இது எல்லாம் நம்ம பார்க்குற விதம் எப்படி மாறும்? அந்த எல்லையில்லாத தன்மை உங்க பார்வைக்கு என்ன அர்த்தம் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. யோசிக்க வேண்டிய விஷயம். எபேசியர் 2:4-5 அதோட இந்த இரவில் பாடல்கள் விளக்க உரையும் பத்தின இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.